திருக்குறள் அதிகாரம் 23 ஈகை.
குறள் வறியார்க்கொன் றீவதே ஈகை மற்றெல்லாங் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. குறள் விளக்கம்: இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகைப் பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். குறள் வறியார்க்கொன் றீவதே ஈகை மற்றெல்லாங் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து.
நல்லாரெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. குறள் விளக்கம்: பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளைப் பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிடப் போவதில்லை. எனினும் பிறருக்குக் கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். குறள் நல்லாரெனினுங் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. குறள் இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. குறள் விளக்கம்: தமக்குள்ள வறுமைத் துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடி பிறந்தவரின் பண்பாகும். குறள் இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள.
குறள் இன்னா திரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகங் காணு மளவு. குறள் விளக்கம்: கொடுக்க இருப்பவரின் நிலைகூடத் தம்மிடம் வந்து யாசித்து நிற்பவரின் மலர்ந்த முகத்தைக் காணும் வரை கொடியதே. குறள் இன்னா திரக்கப்படுதல் இரந்தவர் இன்முகங் காணு மளவு. குறள் ஆற்றுவா ராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ராற்றலிற் பின். குறள் விளக்கம்: வல்லவர்க்கு மேலும் வலிமை தமது பசியைப் பொறுத்துக் கொள்வதே. அந்த வலிமையும் பிறர் பசியைப் போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துதான் வலிமையாய் அமையும். குறள் ஆற்றுவா ராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவா ராற்றலிற் பின். குறள் அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. குறள் விளக்கம்: பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும். குறள் அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புழி. குறள் பார்த்தோன் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. குறள் விளக்கம்: பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களைப் பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை. குறள் பார்த்தோன் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது.
குறள் ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். குறள் விளக்கம்: இல்லாதவர்க்குக் கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சியடைவர். பிறர்க்குக் கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்துப் பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? குறள் ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். குறள் இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ரொணல். குறள் விளக்கம்: பொருளைப் பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கையேந்துவதை விடக் கொடியது. குறள் இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ரொணல். குறள் சாதலின் இன்னாத தில்லை இனிதெதூஉம் ஈதல் இயையாக் கடை. குறள் விளக்கம்: சாவதை விடத் துன்பமானது வேறொன்றும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அச்சாதலும் இனியதே ஆகும். குறள் சாதலின் இன்னாத தில்லை இனிதெதூஉம் ஈதல் இயையாக் கடை.